நீங்கள் ஒரு வீட்டுடைய வடமேற்கு படிக்கட்டு தவறாக அமைச்சிங்கன்னா விபத்து ஏற்பட்டு அதனால் கை கால்கள் ஒடிஞ்சிரும். ஒருத்தர் அதே போல தான் மிகப்பெரிய அளவில் ஜெயிச்சிருக்கார் அப்படின்னா அவர் என்ன தொழில் செய்கிறாருன்னு கேட்டோம்னா அந்த வீட்டோட வாஸ்து சொல்லிடலாம். வாஸ்து இல்லாமல் நீங்கள் எதுவுமே செய்ய முடியாது.
ம்.
ஒவ்வொரு அணுவுமே வாஸ்துல தான் இயங்குது. ஒவ்வொரு உயிரினங்களுமே வாஸ்துப்படி தான் இயங்குதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த பஞ்சபூத சக்திகள் தான் நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம். வாஸ்து தவறு இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் உள்ள பெண்மணிகள் தற்கொலை பண்ணிக்குவாங்க.
ம்.
இல்லை ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் ஏற்பட்டு உயிரிழப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போது ஷேர் மார்க்கெட் அப்படின்னு சொல்லி எடுத்தாலே பொதுவாகவே அது நீங்கள் நேரடியாக பண்ணுறீங்களா?
சரி.
100% வாஸ்து தான்.
ம்.
வீடுனாலே உங்களுடைய மனம் சார்ந்ததுன்னு மீண்டும் மீண்டும் சொல்கிறோம். உங்களுடைய மனம், எண்ணம் சார்ந்தது அந்த வீடு.
காதல்ல தோத்து போனா கூட தற்கொலை முயற்சிக்கு தான் அதிக பேர் போறாங்க அப்படின்னே சொல்லலாம் சார்.
ம் ம்
இப்ப இதை தாண்டி ஆக்சிடென்ட்டுக்கும் வாஸ்துக்கும் சம்மந்தம் இருக்கு அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னீங்கல்ல சார்.
ம் ம்
ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கும் வாஸ்துக்கும் சம்மந்தம் இருக்கா சார்?
100%. நீங்கள் ஒரு வீட்டுடைய வடமேற்கு படிக்கட்டு தவறாக அமைச்சிங்கன்னா விபத்து ஏற்பட்டு அதனால் கை கால்கள் ஒடிஞ்சிரும்.
ம்.
அதே வீட்டுடைய வடமேற்கு வெட்டுப்பட்டுச்சுன்னா விபத்துக்கள் ஏற்பட்டு கால்கள் மட்டும் முறிவு ஏற்படும். கிழக்கு பகுதி, தென்கிழக்கு பகுதி பாதிக்கப்பட்டுச்சுன்னா கைகள் மட்டும்தான் முறிவு ஏற்படும்.
ம்.
அப்போது விபத்துக்களில் வந்து நிறைய பேர் வந்து உயிரிழப்பு ஏற்படும். அதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா டூ வீலரில் போவார், அவர் கை காலில் எதுவுமே ஆயிருக்காது, தலையில் மட்டும் அடிபட்டு உயிரிழப்பு ஏற்படுத்தியிருக்கும். அந்த மாதிரி வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு திசை பாதிக்கப்பட்டிருக்கும்.
ஆமா.
ஒன்றும் வடகிழக்கு திசையில் ஜன்னல் இருக்காது, கிழக்கு பகுதியிலோ வடக்கு பகுதியிலோ, அல்லது வடகிழக்கு திசையில் ஒரு சின்னதாக ஒரு ரூம் அமைப்பு கொடுத்துருப்பாங்க, இல்லை படிக்கட்டு அமைப்பு கொடுத்துருப்பாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி இருந்துச்சுன்னா விபத்தில் தலைப்பகுதியில் அடிபட்டு பர்டிகுலராக உயிரிழப்பு ஏற்படும். அப்போது நீங்கள் உயிரிழப்பு ஏற்படுறதே நீங்கள் எப்படி இறந்தாருன்னு கேட்டோம்னா அவரோட வீட்டோட வாஸ்து சொல்லிடலாம். ஒருத்தர் அதே போல தான் மிகப்பெரிய அளவில் ஜெயிச்சிருக்கார் அப்படின்னா அவர் என்ன தொழில் செய்கிறாருன்னு கேட்டோம்னா அந்த வீட்டோட வாஸ்து சொல்லிடலாம். ஒரு வீட்டுக்கு நீங்கள் போனீங்கன்னாலே வாஸ்து பார்க்குறதுக்குன்னு போய் வீட்டுக்கு முன்னாடி நின்று அவர் என்ன பண்ணுறாரு, என்ன செய்கிறாரு, அவங்க ஃபேமிலி என்ன அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறப்பவே இங்கே என்ன பாதிப்பு அப்படிங்கிறத நம்ம தெள்ள தெளிவாக சொல்ல முடியும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அந்த வீடு அப்படி தான் இருக்கும் அமைப்புமே.
ம்.
அப்படி இருந்தால், வாஸ்து தவறாக இருந்தால் மட்டும்தான் ஒவ்வொரு செயல்களுமே நடைபெறும். இல்லாட்டி தவறான செயல்கள்லாம் நடைபெறாதுங்க.
இப்போ ஒருவரை சுத்தி வந்து ஒரு விஷயம் நடக்குது, இல்ல பல விஷயங்கள் நடக்குது அப்படின்னா அது கண்டிப்பா வாஸ்து தான் ரீதியா இருக்குமா சார்?
கண்டிப்பாக வாஸ்து இல்லாமல் நீங்கள் எதுவுமே செய்ய முடியாது.
ம்.
ஒவ்வொரு அணுவுமே வாஸ்துல தான் இயங்குது. ஒவ்வொரு உயிரினங்களுமே வாஸ்துப்படி தான் இயங்குதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த பஞ்சபூத சக்திகள் தான் நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம்.
ம்.
இதை வச்சு தான் எல்லாமே இயங்குறோம். காற்று இல்லாத உயிர் வாழ முடியாது, நீர் இல்லாத உயிர் வாழ முடியாது, வெப்பம் இல்லாத உயிர் வாழ முடியாது. அப்போது எல்லா மனிதர்களாகட்டும் எல்லா உயிரினங்களுமே இந்த பஞ்சபூத சக்தி இல்லாத உயிர் வாழவே முடியாது.
ம்.
இதை எப்படி பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தினா எந்த விதமான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த வாஸ்து.
இப்போ
அப்போது இந்த வாஸ்து அப்படிங்கிறத இதை நீங்கள் அனுபவபூர்வமாக பார்த்து அதை வந்து அனுபவிக்கிறப்ப மட்டும்தான் இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது தெரியும்.
கண்டிப்பா.
வெளியிலேருந்து பார்க்குறப்ப நம்ம சொல்கிறது எல்லாமே உண்மையா பொய்யா அப்படிங்கிறது ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தக்கூடியதாக தான் இருக்கும். அதனால் இதை வந்து ரொம்ப கவனமாக எடுத்துக்கிட்டு ஒரு வீட்டை வந்து வாஸ்து முறைப்படி அமைச்சாங்கன்னா 100% நல்ல ஆரோக்கியத்தையும் நல்ல மனநிலையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம். கண்டிப்பா சார். இப்போ ஒரே வீட்லயே வந்து அடுத்தடுத்து இறப்புகள் ஏற்படுது அப்படின்னா, அதுக்கு எந்த வாஸ்து திசை சரியில்லாம இருந்தா இப்படி ஏற்படும் சார்?
ஒரு வீட்டுடைய தென்மேற்கு திசையும் தென்கிழக்கு திசையும் வாஸ்து தவறாக இருந்தால் அந்த வீட்டில் தொடர்ந்து துர்மரணங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும்.
ம்.
அதில் பர்டிகுலராக தென்கிழக்கு கிழக்கோ தெற்கோ வாஸ்து தவறு இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் உள்ள பெண்மணிகள் தற்கொலை பண்ணிக்குவாங்க, இல்லை ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் ஏற்பட்டு உயிரிழப்பு ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம்.
அதே தென்மேற்கு திசை தவறாக இருந்தால் வீட்டில் வசிக்கக்கூடிய ஆணுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போது நீங்கள் ஒரு வீட்டில் ஆண் அல்லது பெண் யார் வந்து நன்றாக இருக்கிறார்கள், யார் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத அந்த வீட்டை பார்த்தாங்கன்னா தெள்ள தெளிவாக நம்ம சொல்ல முடியும்.
ம். கண்டுபிடிச்சிடலாம். இப்ப செல்போன் அப்படின்றது எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவி ஆயிடுச்சு. இந்த அடிக்ஷன் அப்படின்னு சொல்றாங்க சார், அதுக்கும் வாஸ்துக்கும் சம்மந்தம் இருக்கா சார்?
ம் ம் இல்லை, இது வந்து இன்றைக்கி நடக்கக்கூடிய விஷயந்தான். இந்த அடிக்ட் ஆகிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இன்றைக்கி குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரை இதை எப்படி சொல்லலாம்னா, ஒரு செல்ஃபோன் பார்க்குற குழந்தைகள் மட்டும் நம்ம எடுத்துக்கூடாது.
ம். ம்.
இன்றைக்கி சூதாட்டம் விளையாடுற ஒரு வாலிப பசங்களும் செல்ஃபோனில் தான் விளையாடுறாங்க.
செல்போன் தான் பார்க்குறாங்க.
அதே போல் காதல் பண்ணி தற்கொலை பண்ணிக்கிறவங்களும் இந்த செல்ஃபோன் மூலியமாக தான் அதிக அளவு நடக்குது.
செல்போன் தான்.
இது எல்லாமே அடிக்டோட தொடர்புடையது தான். இதற்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு திசை தான். இந்த வடமேற்கு திசை அப்படிங்கிறது வாயு மூலைங்கிறோம். இந்த செல்ஃபோன் அப்படிங்கிறது என்னென்னா காற்றலைகளால் இயங்கக்கூடியது. காற்றலையை பயன்படுத்தி நம்ம இயக்கக்கூடிய ஒரு சாதனம் தான் இந்த செல்ஃபோன். அப்போது இந்த செல்ஃபோன் அப்படிங்கிறது அதன் மூலியமாக பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்னாலே வடமேற்கு திசையில் தான் பாதிப்பு வரும். அப்போது வடமேற்கு திசை அப்படிங்கிறது அடைபட்டிருந்தாலோ, வடமேற்கு திசையில் வடக்கோ மேற்கோ இல்லை வடமேற்கு நடுப்பகுதியோ அல்லது வடமேற்கு மேற்கு வளர்ந்தோ வடக்கு திசை வளர்ந்தோ இருந்துச்சுன்னா செல்ஃபோனில் அடிக்ட் ஆகிட்டு அதன் மூலிமா அவர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டு உயிரிழப்பை கொடுக்கும். இது நிறைய இடங்களில் நம்ம பார்க்குறோம். இப்போது இந்த ஒரு பகுதி மட்டும் பாதிக்கப்பட்டால் பாதிப்பு ஏற்படுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இல்லை, வடகிழக்கு பகுதியும் சேர்ந்து தான் ரெண்டு தவறுகள் இருந்தால் தான் இது வந்து சிவியராக இருக்கும். இப்போது வடகிழக்கு பகுதி அப்படிங்கிறது தலைக்கானது. அப்புறம் நம்மளுடைய வடமேற்கு திசை அப்படிங்கிறது உங்களுடைய எண்ணங்களுக்கானது. இப்போது எண்ணம் சரியில்லை, நம்ம ஒரே பொருள் மீது நம்மளுடைய எண்ணத்தை செலுத்துகிறோம், அதுவே நமக்கு வேணும்னு நினைக்கிறோம், அது நடக்கணும்னு நினைக்கிறோம். அது நடக்காத தடைபடுறப்ப என்ன ஆகும், நம்ம தற்கொலைக்கு தூண்டப்படுறோம்.
கண்டிப்பா.
இல்லை நம்ம வேறு ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்பட்டு மூளையிலேயோ இல்லை நரம்பு பாதிப்போ ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்பட்டு மருத்துவ செலவுகளை கொண்டு வந்து நிப்பாட்டும்.
இப்ப இந்த சின்ன சின்ன குழந்தைகள் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமா வந்து கேம் விளையாடுறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னீங்களே சார்.
ம் ம் ம்
அவங்க கிட்ட இருந்து அந்த போனை வாங்கவே முடியல நம்மளால. இப்ப வாங்கிட்டோம் அப்படின்னா அவங்களுடைய எண்ண அலைகள் வந்து எங்க போகுதுன்னே தெரிய மாட்டுது.
ம்
ஏன் வாங்குனீங்க, என்ன எதுக்கு வாங்குனீங்க அப்படின்ட்டு ஆப்போசிட்ல எதிர்த்தாப்புல இருக்கிறவங்க யாருன்னு தெரியாம வார்த்தை விடுறது, கோவப்படுறது, அடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது இல்லை சார்.
ம் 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 100% வாஸ்து தான்.
அதுக்கும் இது வாஸ்து தான் காரணமா சார்? ம்.
வீடுனாலே உங்களுடைய மனம் சார்ந்ததுன்னு மீண்டும் மீண்டும் சொல்கிறோம். உங்களுடைய மனம் எண்ணம் சார்ந்தது அந்த வீடு. இப்போது நீங்கள் வீடு வந்து வாஸ்துப்படி கட்டினீங்கன்னா கோடிக்கணக்கில் பணம் வருமானா வராது. நீங்கள் ஒரு விஷயத்தை நினச்சா நடக்குமா அப்படிங்கிறனா நடக்காது. உங்களுடைய எண்ணத்தையும் மனத்தையும் ஒருநிலைப்படுத்தலாம்.
ம்.
உங்களுடைய எண்ணமும் மனமும் ஒரே நேர்கோட்டில் சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா எது நல்லது எது கெட்டதுன்னு பகுத்தாய்வு செய்து ஒரு வேலையை செய்வீங்க.
ம்.
அப்போது நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் ஈஸியாக வெற்றி அடைவீங்க. இதுக்காக தான் இந்த கோயில்களே உருவாக்கப்பட்டது. இந்த கோயிலும்போது இதற்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு நான் சொல்கிறேன். நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னா எதுக்காக நம்ம கோயிலுக்கு போகிறோம்?
மன நிம்மதிக்காக.
மன நிம்மதிக்காக. அதுதான் மனம் அப்படிங்கிறதான் வீடுங்கிறோம். அப்போது அங்கே போய் நம்மளுடைய மனதை ஒருநிலைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் சிலைகள் வடிக்கப்பட்டுச்சு. நீங்கள் மணிகள் ஏன் மணி அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த மணி அடிக்கிறப்ப அந்த சவுண்டு நம்ம காதில் கேட்குறப்ப நம்மளுடைய எண்ணங்கள் என்னென்னா ஒரே நேர்கோட்டில் அதை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுவீங்க. அது இல்லாமல் வெறும் ஓப்பனாக நீங்கள் உங்களை நிற்க வச்சு நீங்கள் சாமி தரிசனம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா உங்களுடைய எண்ணங்கள் என்னதான் ஒருநிலைப்படுத்தினாலும் அது வந்து அலைபாய்ஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். அப்போது ஏன் உருவாக்குனாங்க, எதற்கு உருவாக்குனாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக இதை வந்து நீங்களே தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பா. இப்ப அடிக்ஷன் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த சூதாட்டத்துல அதிகமா பணத்தை போட்டு லாபம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அதிகமா போட்டு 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 அது அடுத்து நஷ்டமாயிடுது.
ம் ம் ம்
அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கா சார்? இப்ப ஷேர் மார்க்கெட்லயும் போடுறாங்க, ஷேர் மார்க்கெட்லயும் அதே மாதிரி தான்.
ஆமாம். ம் ம் ம்
ஒரு தடவை போடுறாங்க, அவங்க கைக்கு ரெண்டு ரெட்டிப்பா கிடைக்குது.
ம்
அந்த ஆசை வந்து யாருமே விட மாட்டேங்குது. இன்னொரு தடவை போடுவோம், திருப்பி அதிகமா கிடைக்குதான் பார்ப்போம்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி போடுறாங்க.
ம் ம் ம்
அதனால கடன் வாங்கி போட ஆரம்பிக்கிறாங்க.
ம்
மொத்தமா எல்லாமே லாஸ் ஆயிடுது. அதனால வீட்டுக்கே ஒரு பிரச்சனையா வந்து நிக்குது சார். அதுக்கு என்ன காரணமா இருக்கும் சார்?
ம் இப்போது ஷேர் மார்க்கெட் அப்படின்னு சொல்லி எடுத்தாலே பொதுவாகவே அது நீங்கள் நேரடியாக பண்ணுறீங்களா?
இல்ல சார்,
அது எல்லாமே எப்படி பண்ணுறீங்க?
ஆன்லைன் தான்.
ஆன்லைனு, கம்ப்யூட்டரு, இது எல்லாமே வாயுமுலை தொடர்புடையதுன்னு சொல்கிறோம். இன்வெஸ்ட்மெண்ட் பணம் அப்படிங்கிறது தொழில் அப்படின்னாலே வாயுமுலை தொடர்புடையது. தென்மேற்கு வீட்டினுடைய தென்மேற்கு திசை வாஸ்து தவறாக இருந்து வடமேற்கு திசையும் வாஸ்து தவறாக இருந்துச்சுன்னா உங்களுடைய முதலீடுகளில் பெரிய அளவில் இழப்பு ஏற்படும். இப்போ யாரையாச்சும் ஒருத்தரை நம்பி தான் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஆகணும். நீங்கள் எது பண்ணாலுமே ஏதாவது ஒரு நிறுவனத்தை நம்பி தான் நம்ம பண்ணணும். ஒரு நிறுவனத்தை சார்ந்து தான் நீங்கள் முதலீடு பண்ணணும்.
அப்போது இந்த தொழில் நிறுவனங்கள் அப்படின்னாலே தென்மேற்கும் வடமேற்கும் தொடர்புடையது. அப்போது நீங்கள் ஒரு வாஸ்து தவறான வீடுகளில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேராசையை கொடுத்து நம்ம 1 லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் 10 லட்சம் லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பேராசையால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது எல்லாமே வடமேற்கு சார்ந்தது, வடமேற்கு பகுதி வாஸ்து தவறுகள் தான்.
10 லட்சம் லாபம் கிடைக்கும்.
இதை கடந்த பதிவில் கூட நான் பதிவிட்டிருந்தேன்.
ம்.
தமிழ்நாட்டில் வடமேற்கு மாவட்டங்கள், வடக்கு மாவட்டங்களில் தான் பார்த்திங்கன்னா இந்த ஈமு கோழிலாம் அது 1 லட்ச ரூபா கட்டினீங்கன்னா வார வாரம் 10,000 ரூபா அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. இது எல்லாமே இந்த பேராசையை தூண்டுறது.
ம்.
இது போல் நடக்கிறது காரணம் எல்லாமே வடமேற்கு வாயுமொழி சார்ந்தது தான். அதில் பிறரை நம்பி ஏமாறுறது அப்படிங்கிறது தென்மேற்கு சார்ந்தது. அப்போது வாஸ்து தவறாக வீடுகள் வந்து பல வழிகளிலையும் வந்து நம்மளோட பொருளாதாரமும் நம்மளோட ஆரோக்கியம் எல்லாத்தையுமே பாதிக்கும்.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.